எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய முழு சந்திர கிரகண திருநாள். இந்த சந்திர கிரகண திருநாளில் நீங்கள் இந்த தானியத்தை பயன்படுத்தி தீபத்தை ஏற்றினீர்கள் என்று சொன்னால் அளவு கடந்த நன்மைகளை உங்களால் அடைய முடியும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த 2025வது ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணமாக இந்த சந்திர கிரகணம் வருது. இதை இரத்த சந்திர கிரகணம் அல்லது சிவப்பு சந்திர கிரகணம் அப்படிங்கிற பெயரால் நாம் அழைக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வளிமண்டலத்தில் இருந்து அந்த பூமியினுடைய நிழல் பிரதிபலித்து நிலவின் மீது விழுறதுனால அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த துகள்கள், தாதுக்கள் இதனுடைய எதிரொலிப்பால் சில சமயம் அந்த கிரகண சமயத்தில் நிலவானது கருப்பு நிறத்தில் தோன்றாமல் சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதுக்கு பேர் தான் சிவப்பு சந்திர கிரகணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த கிரகணம் தான் இப்போ வருது, முழு சந்திர கிரகணம். ஆனால் நம்மோட இந்திய நேரப்படி மார்ச் 14ஆம் தேதி காலை 10:39 தொடங்கி பகல் 2:18 வரை இருக்கிறது. ஸோ இந்த டைமிங் இந்தியாவில் பகல் பொழுது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது நம்மளுடைய இந்தியாவில் தெரியாது, நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ கண்ணில் பார்க்க முடியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது. பொதுவாக ஒரு கிரகணம் ஏற்படுது அப்படின்னாலே நாம் என்ன சொல்லுவோம்? முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இருங்க, கர்ப்பிணிகள் வெளியே போகாதீங்க, அதே மாதிரி அந்த கிரகண டைமில் சாப்பிடாதீங்க, கோவில் சாத்துங்க அப்படின்ட்டுலாம் நிறைய விதிகள் சொல்லுவோம். ஆனால் இந்த சந்திர கிரகணம் நம் இந்தியாவில் தெரிய போகிறதில்ல. ஸோ தெரியாத கிரகணத்திற்கு எந்த தோஷ பாதிப்புகளும் இல்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டியும் இல்லை. பாதகமான எச்சரிக்கை விஷயங்கள் எதையுமே நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதில்லை.
சில நேரங்களில் கிரகண டைமில் சில ராசிக்காரர்கள் நம்மளை சந்திப்பாங்க. ஐயா, இது இந்த கிரகணத்தினால எங்கள் ராசிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், அது நீங்கிறதுக்கு ஏதாவது ஹோமம் நடத்தணுமா, பரிகாரம் பண்ணணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த கிரகணத்திற்கு அது எதுவுமே தேவையில்லை. பட் ஆனால் சந்திரன் என்பவர் இந்த உலகத்திற்கே ஒருத்தர் தான். ஆமாம் தானே? அவர் நம்மளுடைய நாட்டில் தெரியல, அவ்வளவுதான். நம்மளுக்கு தெரியல, நம்மளால பார்க்க முடியல. ஆனால் மேலை நாடுகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். சந்திரன் கிரகண பாம்பால் விழுங்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ராகு கேதுங்கிற நாகங்கள் கிரகணத்தை ஏற்படுத்துது. குறிப்பிட்ட மணித்துளிகள் கிரகணத்தை ஏற்படுத்தி அதன் பின்பு விட்டு விடுகிறது. இதுதான் ப்ரொசீஜர் இல்லையா? அந்த கிரகணம்னாவே இப்படிதான் நம்ம சொல்றது. அப்பேற்பட்ட அந்த ஒரு கிரகண சமயத்துல நாம சில பரிகாரங்களையும் சில தாந்திரீகங்களையும் செய்வதின் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். இன்னும் உங்களுக்கு விளக்கமா ஷார்ட்டா சொல்லணும்னா, பரம ஏழையையும் கோடீஸ்வரனாக மாற்றக்கூடியது இந்த ஒரு தீபம். இப்போ நான் சொல்ல போற இந்த தீபம் பரம ஏழையும் கோடீஸ்வரராய் மாற்றும். பொதுவாக தீபங்கள் தான் வீட்டின் ஐஸ்வர்யம். கிரகண டைமில் கூட ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அந்த தீபம் முன்னாடி உட்காந்து நாம் விரும்பியதை கேட்கும் பொழுது அது நிறைவேறும். கிரகண டைமுக்கு அந்த ஒரு சக்தி இருக்கு. சாதாரண வேளைகளில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள், புனஸ்காரங்கள் ஆகியவற்றிற்கு ஒரு 100 மடங்கு பலன்கள் இருக்கிறது என்று சொன்னால், கிரகண நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் பூஜைகளுக்கும் புனஸ்காரங்களுக்கும் கோடி மடங்கு பலன்கள் உண்டு. அதனால தான் கிரகண டைமில் நீங்கள் மந்திரங்களை உச்சாடனம் பண்ணுங்க, பரிகார விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். சரிங்களா? இப்போ இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு தானியம். சந்திர கிரகணம் தானே. ஸோ சந்திரரினுடைய காரகம் பெற்ற ஒரு தானியம், சந்திரனின் தானியம்னு இதை சொல்லலாம். அரிசி தான் அது. இந்த அரிசியாகப்பட்டது சந்திரனுக்கும் விசேஷம், சிவனாருக்கும் விசேஷம். ஏன்னா சிவனார் தன்னுடைய சிரசில் சந்திரனை சூடி இருக்கிறார். ஸோ அதனாலதான் சந்திரனுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறோம். இந்த சந்திரன் என்பவர் மனோகாரகன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். அதாவது மனதிற்கு அதிபதி. அதனாலதான் மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம். ஒருவருடைய சிந்தனையை தெளிவுபடுத்தி வாழ்க்கையை வளப்படுத்தி நல்ல தாயையும் நல்ல மனைவியையும் கொடுக்கக்கூடியவர் தான் சந்திரன். சந்திரன் நல்ல நிலையில் இருந்து விட்டால் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவராக அந்த ஜாதகர் இருப்பார்.
சந்திர தசா சந்திர புத்தி நேரங்களிலே உங்களுக்கு சந்திரன் நல்ல நிலையிலே வலுவாக இருந்துவிட்டால் மிகப்பெரிய உயர் நிலைக்கு உங்களால் செல்ல முடியும். சந்திரனை நாம் ரொம்ப உன்னிப்பான ஒரு கிரகமாக தான் பார்ப்போம். ஏன்னா அவரை வச்சு தான் எல்லாமே ஜாதகத்தில் கணக்கீடு பண்ணப்படுது. சூரியனுடைய மாய தோற்றத்தை வச்சு தான் லக்னம் கணக்கீடுபடுது. 2 மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி சூரியன் ஒவ்வொரு ராசியிலேருந்து நகருவார். 12 ராசிக்கு 24 மணி நேரம். அதை விடுங்க, சந்திரன் இருந்த இடம் ராசி. அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தோடு இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் மொத்த ஜாதக கணிப்பே கணிக்கப்படுது. அதனால சந்திரன் அவ்வளோ பவரான ஒரு கிரகங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நவகிரகங்களின் அரசன் என்று நாம் சூரியனை அழைத்தாலும் நவகிரகங்களின் ராணியாக சந்திரனைத்தான் நாம் அழைக்கிறோம். பேர்பட்ட சந்திர பலம் ஒருவருக்கு நிறைவாக கிடைத்துவிட்டால் அவர்களால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். அந்த ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. சந்திர கிரகண டைம்ல ஒரு தட்டுல பச்சரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். ஏன் இதுக்கு பச்சரிசி தான் பயன்படுத்தணும்? ஆக்சுவலாக நம்மளுடைய சேனல்லையே போடக்கூடிய பதிவை பார்த்துட்டு பல நண்பர்கள் கேட்கறது என்னன்னா, நீங்கள் பூஜைகளுக்கு புனஸ்காரங்களுக்கு நைவேத்தியங்களுக்கு பச்சரிசி பயன்படுத்த சொல்றீங்க ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக தெய்வத்துக்கு பயன்படுத்துகிறோம், பூஜைக்கு பயன்படுத்தினா கைப்படாத எச்சுப்படாத அரிசி, அதாவது பார்த்தீங்கன்னா கைப்படாத அரிசிங்கிறது எச்சுப்படாத அரிசின்னு நாம் சொல்லுவோம். அதாவது சமைத்த அரிசியை மறுபடியும் சமைத்து சுவாமிக்கு படைக்கக்கூடாது, பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. புழுங்கல் அரிசினா வேகிச்ச அரிசி தான் புழுங்கல் அரிசி. ஸோ வேகிக்காத அரிசி தான் பச்சரிசி. ஸோ எப்பயுமே தெய்வ காரியங்களுக்கு பச்சரிசி தான் பயன்படுத்தணும், வேவிக்காத அரிசி, வேக வைக்காத அரிசி. அதனால் பச்சரிசியை தட்டில் கொட்டிட்டு நல்லா பரப்பிட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அது மேலே பசு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். இதுக்கு பேர் தான் அரிசி தீபம் அப்படின்னு சொல்கிறது. இது சந்திரனுக்கு ரொம்ப உகந்த ஒரு தீபமாக பார்க்கப்படுது. இந்த அரிசிக்குள்ளே நம்ம காயின்ஸை கூட புதைச்சி வைக்கலாம். 5 ரூபாய் காயின், 1 ரூபாய் காயின், இந்த மாதிரி காயின்ஸ் அதை கூட நம்ம அரிசிக்குள்ளே புதைச்சி வைக்கலாம். இது நாம் சந்திர கிரகண டைமிங்கில் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சு இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உக்காந்து கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ நீங்கள் உட்கார்ந்து கண்களை மூடிட்டு சிரத்தையோடு இறைவனிடத்துல வேண்ட வேண்டும்.
என்ன வேண்டணும்? எனக்கு இது வேணும், இப்போ வீடு வேணும், இல்லை திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்ட்டு திரும்ப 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 இறைவனிடத்துல நீங்கள் கேட்கணும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அது மாதிரி நீங்க மனசுல நினைக்கிறத அந்த பரபிரம்மா கிட்ட கேட்கணும். அது பார்த்தீங்கன்னா அந்த பரமாத்மா கிட்ட உங்களுடைய வேண்டுதலை எடுத்துட்டு போறது தான் இந்த அரிசி தீபம். மனசால உக்காந்து ஒரு 10 நிமிஷம் அந்த டைம் நம்ம ஏற்றனங்க அப்படியே போயிட்டேங்க அப்படி இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடு என்பது மனம் ரீதியாக வருவது. நீங்க அதாவது அப்பயே சொல்லிட்டாங்க, மனமது செம்மையானால் மந்திரமது தேவையில்லை அப்படின்னா. ஸோ மனது இங்கே ஸ்டெடியாக, மனது இங்கே கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் எந்த விதமான மந்திரமும் தேவையில்லை, பூஜையும் தேவையில்லை. ஸோ ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, பல நண்பர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பொறுமையாக உட்கார்ந்து ஒரு தியானத்தில் ஈடுபட்டு மந்திரங்களை சொல்லி வழிபாடுகளை சொல்லி பூஜைகளை செய்ய மாட்டேங்கிறாங்க. இது தவறு. இந்த தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் பக்கத்துலேயே உட்காந்து தியானம் பண்ணி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதன் பிறகு எவ்வளவு நேரம் அந்த தீபம் எரிய வைக்க உங்களால் முடியுமோ அவ்வளவு நேரம் எரிய வைக்கலாம். சில பேர் உடனே நான் வெளியில போற மாதிரிங்க, ஆஃபீஸ் போற மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு புஷ்பத்தை எடுத்து அந்த தீபத்தில் வைத்து அமர்த்தி விடலாம். இது பேர் தான் குளிரூட்டுதல் அப்படின்ட்டு பேர். அந்த அந்த தீபத்தை வந்து ஒரு புஷ்பத்தை எடுத்து அமர்த்தணும் அப்படின்னா அது பேர் குளிரூட்டுதல், அமர்த்துதல் அப்படின்ட்டு இன்னொரு பேர் கூட அதுக்கு இருக்கு. இது ஏன் நாம பண்றோம் அப்படின்னு கேட்டா, எந்த அளவுக்கு ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வைத்து சுவாமியை வழிபாடு செய்யறது முக்கியமானதோ அந்த அளவுக்கு அந்த தீபத்தை முறையாக குளிரூட்டம் செய்வது, அதாவது அமர்த்துதலும் மிக முக்கியம். பல நண்பர்கள் ஏற்றி வைத்து விட்டு போயிடுவாங்க. எண்ணெய் எல்லாத்தையும் அந்த திரி குடிச்சிட்டு அந்த திரி கடைசியா கருகி அணைஞ்சு போயிடும். இது குடும்பத்திற்கு ஆகாது. இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால இது எவ்வளோ நேரம் எரியட்டுமோ எரியட்டும். அதன் பிறகு ஒரு புஷ்பத்தை எடுத்து அழகா வச்சு அமர்த்தி விடுங்கள். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு சிறப்பான பலனா இருக்கும். இதை நீங்க தாராளமா செய்து பலனினை அனுபவிக்கலாம். அதன் பிறகு அடுத்த நாள் கூட இந்த தட்டில் இருக்க அரிசியை நீங்க எடுத்துட்டு போயிட்டு எறும்பு புத்துக்கடியில போட்டுடலாம். எறும்பு புத்து, கரையான் புத்து, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மரச்செடிகளுக்கு கீழே போட்டுடலாம். அப்படி போட்டோம்னா அந்த அரிசியை வந்து சிறு சிறு உயிரினங்கள் சாப்பிடுவதற்காக எடுத்து செல்லும். அது நம்மளுக்கு கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? இது வந்து நம்ம அடுத்த நாள் செய்யணும். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து இந்த அரிசி தீபம் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை கொண்டு போயிட்டு அதை சரியானபடிக்கு போட்டுருங்க. சரிங்களா?
இந்த தீபத்தினால நான் முன்னாடி சொன்ன மாதிரி அபரிவிதமான முன்னேற்றங்கள், அபரிவிதமான சௌபாகியங்கள், போதும் போதும் என்னும் அளவிற்கு செல்வகடாட்சங்கள் ஆகியவை உங்களை தேடி வரும். நீங்க அங்க தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை தேடி எல்லாம் வரும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த ஒரு பரிகாரம் அமையும். இதை அனைவரும் செய்யுங்க, செய்து பயனின அனுபவிங்க. அதே மாதிரி இந்த சந்திர கிரகண டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறையில இருந்து 1008 முறை வரைக்கும் பாராயணம் பண்ணீங்கன்னா, அது வந்து மந்திரத்தினுடைய சக்தியை பொறுத்து பண்ணினீங்கன்னா உடனே அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். ஆக்சுவலாக அந்த கிரகண டைமுக்காக மாந்திரீகர்கள், மந்திரம் கற்றுக்கொண்டு இருப்பவர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மற்ற வேலைகளில் நீங்கள் ஒரு மந்திரத்தை ஒரு டைம் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு டைம் சொன்னதாக தான் கணக்கீடு பண்ணப்படும். அதுவும் அமாவாசை பௌர்ணமியில் சொன்னீங்கன்னா 100 முறை சொன்னதற்கான கணக்கீடு செய்யப்படும். ஆனால் கிரகண வேளையில், சந்திர சூரிய கிரகண வேளையில் ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீர்கள் என்று சொன்னால் அது கோடி முறை, எத்தனை முறைங்க, கோடி முறை சொன்னதற்கு சமமானதாக கருதப்படும். அதனால கொஞ்சம் நீங்க முன்கூட்டியே தயார் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் முருகப்பெருமானை கும்பிட்றாங்க, வாராகி அம்மனை கும்பிட்றாங்க, பாபாவை கும்பிட்றாங்க. இவர்களுடைய மூல மந்திரங்களை நீங்கள் எப்படியாவது எடுத்து விடுங்கள். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. நீங்கள் கூகுள்லையே சர்ச் பண்ணலாம், வாராகியின் மூல மந்திரம் அப்படின்னு போட்டால் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நாம் எழுதி வச்சுட்டு அந்த மந்திரத்தை 1008 முறை சொல்ல பாருங்க. சிரமமாக தான் இருக்கும். ஒரே வாக்கில் சொல்ல முடியலனாலும் 300 300 300 சொல்லலாம். ஒரு செட்டுக்கு உட்காந்து 300, கொஞ்ச நேரம் கழிச்சு 300, இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். இந்த கிரகண டைம் முடியறதுக்குள்ளே சொல்லிடுங்க. ரொம்ப அதிகமான நீளம் கொண்ட மந்திரமாக இருந்தால், சில மந்திரங்களுடைய வரிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அந்த கிரகண டைம்குள்ளார நாம் 1008 முறை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி இருக்கிறச்ச நீங்கள் 108 முறை கூட சொல்லலாம். உடனே சித்தியாகும். அதனுடைய அறிகுறியாக அன்று இரவே தேவி சொப்பனத்தில் வருவாள், அல்லது உங்கள் இஷ்ட தெய்வம், ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கனவில் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த தெய்வம் சித்தியாகிவிட்டது என்பதை நீங்கள் அழகாக தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அந்த முழு சந்திர கிரகண நாள் அன்று வெள்ளிக்கிழமை, இது நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க? ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணமாகப்பட்டது, அதுவும் சிவப்பு சந்திர கிரகணமாகப்பட்டது வருகிறது என்பதே நாம் செய்த பாக்கியம்தான்.
அந்த நேரத்தில் அந்த நாளில் எப்பாடுபட்டாவது கல்லுப்பை வீட்டில் வாங்கி வைத்து விடுங்கள். ஒரு 2 பாக்கெட் கல்லுப்பை வாங்கி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு உடைச்சிட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த கல்லுப்பை எங்களோட கையால் அள்ளிட்டு அதை உப்பு ஜாடியில் போட்டு வைங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தான், உப்பு என்பது ஒரு வீட்டின் மகாலட்சுமி கடாட்சத்தை தீர்மானிக்கும் ஒரு வஸ்துவாக பார்க்கப்படுகிறது. எவர் வீட்டில் உப்பு குறையாமல் இருக்கிறதோ, நிறைவாக இருக்குதோ, அங்கே எப்பயுமே லக்ஷ்மி இருப்பாள். உப்பு குறையக்கூடாது. சில பேரோட வீடுகளில் பாருங்கள், உப்பு தீர்ந்த வீடு தான் சொல்லுவாங்க, உப்பு தீர்ந்துருச்சு போய் வாங்கிட்டு வாங்க அப்படிமா. அது தவறு. உப்பு என்றுமே வீட்டில் தீரக்கூடாது, நிறைவாக இருக்க வேண்டும். அந்த உப்பு வந்து அந்த சந்திர கிரகண வேலையில், அதை முன்னாடி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், பாக்கெட்டு வாங்கிட்டு அந்த கிரகண டைமில் அதை உடைச்சி கையில் அள்ளி நாம் அதை உப்பு ஜாடியில் போட்டு வைக்கும்போது பரிபூரண லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ நீங்கள் இதையும் நீங்கள் செய்யணும். அதே மாதிரி சுவாமிக்கு அந்த கிரகண டைமில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அந்த பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்த்தம் வைக்க வேண்டும். அந்த கிரகண டைமில் ஒரு செம்பில் தண்ணீரை ஊற்றிட்டு அந்த தண்ணீரை சுவாமிக்கு முன்னாடி வைக்கணும். இது ஒரு ப்ரொசீஜர். கிரகண டைமில் சுவாமி கிட்ட தீர்த்தம் வைக்கிறதும் ஒரு ப்ரொசீஜர். இதுவும் ஒரு நல்ல பலனினை உங்களுக்கு கொடுக்கும்படியாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு இந்த கிரகண டைமில் நீங்கள் பெருசாக வேறு ஏதாவது செய்யலாமா, அது பண்ண அந்த முன்னெச்சரிக்கை இந்த முன்னெச்சரிக்கை அப்படிங்கிற எந்த விதமான பயமும் உங்களுக்கு தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி பொதுவாக இந்த சந்திர கிரகணம் அப்படின்னாலே சந்திரனின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய கடக ராசிக்கார நண்பர்கள், சந்திர திசா புக்தி நடைபெறக்கூடியவர்கள், சந்திர பகவானினுடைய நட்சத்திரக்காரர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர வழிபாடு. இப்போ அன்னைக்கு வந்து கோயில் திறந்து தான் இருக்க போகுது, அன்னைக்கு வந்து கோயில் மூடி இருக்காது. ஸோ சிவன் ஆலயம் நீங்கள் போனீங்கன்னா சந்திர பகவானினுடைய சன்னதின்னு தனியாகவே இருக்கும். சூரிய சந்திரனார் அப்படின்னுட்டு தனித்தனியான சன்னதிகள் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் கும்பிட்றதுங்கிறதும் உங்களுக்கு சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் இல்லைங்க அப்படின்னா வீட்லேயே கூட சிவபெருமானினுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி நீங்கள் உக்காந்து சந்திர பகவான் அம்மா மனசில் நினச்சி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது சந்திர பலமாகப்பட்டது உங்களுடைய ஜாதகத்தில் நிறைவாக ஏற்படும். சந்திரனின் அருள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி திருமண தடை, தொழில் தடை, வியாபார தடை இருப்பவர்கள் சந்திர கிரகண வேலையில ஒரு விளக்கு சுவாமிக்கு போட்டு அருகில உக்காந்து ஒரு 10 நிமிஷம் அந்த தடை நீங்க வேண்டுமாய் இந்த ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தடைகள் நீங்கணும். ஆக்சுவலாக சந்திர கிரகணத்துக்கு அந்த சக்தி இருக்குது. தடைகளை நீக்கும் நேரமாக இந்த சந்திர கிரகண நேரமாகப்பட்டது பார்க்கப்படுது. சந்திர கிரகண நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி ஒரு தீபம் போட்டு உக்காந்து நீங்கள் இந்த பிரச்சனை நீங்கணும், இந்த தடை நீங்கணும்னு நீங்கள் சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் சுவாமியினுடைய திருவருளால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தடைகள், திருமண தடை, வியாபார தடை, தொழில் தடை, எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அது கதிரவனை கண்ட பனி போல அப்படியே தீர்ந்துவிடும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய நல்ல பதிவாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.